தங்கம் உண்மையில் மரங்களில் வளராமல் போகலாம், ஆனால் பின்லாந்திலிருந்து ஒரு புதிய ஆய்வு இயற்கை அதை நெருங்கக்கூடும் என்று கூறுகிறது. வடக்கு பின்லாந்தில் உள்ள நார்வே ஸ்ப்ரூஸ் மரங்களை ஆய்வு செய்த ஆராய்ச்சியாளர்கள் மர ஊசிகளுக்குள் சிறிய தங்க நானோ துகள்களை கண்டறிந்தனர். ஆச்சரியப்படும் விதமாக, இந்த துகள்கள் ஊசிகளுக்குள் வாழும் நுண்ணுயிரிகளின் உதவியுடன் உருவாகின்றன. ஓலு பல்கலைக்கழகம் மற்றும் பின்லாந்தின் புவியியல் ஆய்வு நிறுவனம் நடத்திய ஆய்வில், குறிப்பிட்ட பாக்டீரியாக்கள் மண்ணிலிருந்து கரையக்கூடிய தங்கத்தை ஊசிகளுக்குள் திடமான துகள்களாக மாற்றக்கூடும் என்பதை காட்டுகிறது. இந்த கண்டுபிடிப்பு பசுமையான, தாவர அடிப்படையிலான தங்க ஆய்வுக்கான புதிய சாத்தியங்களை திறக்கிறது மற்றும் நுண்ணுயிரிகள் புவி வேதியியலை எவ்வாறு அமைதியாக வடிவமைக்கின்றன என்பதை அறிவியல் புரிந்து கொள்ளத் தொடங்கும் விதத்தில் எடுத்துக்காட்டுகிறது. நார்வே ஸ்ப்ரூஸ் மரங்கள் இலைகள் மற்றும் ஊசிகளுக்குள் வேதியியல் எதிர்வினைகளை பாதிக்கும் பல்வேறு வகையான நுண்ணுயிரிகளைக் கொண்டுள்ளன. டிஎன்ஏ வரிசைமுறை பி மூன்று ஓபி நாற்பத்தி இரண்டு, குட்டி பாக்டீரியம் மற்றும் கோரினே பாக்டீரியம் போன்ற சில பாக்டீரியா குழுக்கள் தங்க நானோ துகள்களைக் கொண்ட ஊசிகளில் அதிகமாக காணப்படுவதை வெளிப்படுத்தின.